நான் தான் சொல்வேனே, நீங்கள் வாங்க Lalitha Jewellery வாங்க, எஸ்டிமேட் ஸ்லிப் எடுங்க, ஃபோட்டோ எடுங்க, நாலு கடையில் நாற்பது கடையில் நீங்கள் போய் கம்பேர் பண்ணுங்கள், எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே வாங்கிக்கோன்னு சொல்கிறேன். நான் ஒரு நாள் கூட லலிதாவில் வாங்கன்னு சொல்லலை, நீங்கள் கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா காசு இறங்கி சும்மா வரல.
Hello friends, welcome to Bharathi vlog. இந்த வீடியோ தொடக்கத்தில் லலிதா ஜுவல்லரியோட ஓனர் கிரண்குமார் சார் வந்து பேசுகிற ஆடியோ கிளிப் உங்களுக்கு போட்டிருப்பேன். அந்த கிளிப்புக்கும் இந்த வீடியோக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நான் என்னோட போன வீடியோவிலே போட்டிருந்தேன். எங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் வருது, அதனால் பார்த்தீங்கன்னா பார்க்கவிக்காக நகை வாங்க நகை கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் எந்த மாதிரியான நகை பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஆனால் அந்த கிளிப்புக்கும் இந்த வீடியோக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த லலிதா ஜுவல்லரியோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியாளர்களுக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அவங்க வந்துட்டு அறுபதாவது கிளையா ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா புது ஷோரூம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எப்பயுமே ஏப்ரல் மாதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நகை கடைகள் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அப்படி இல்லைனாக்கா புது பிரான்ச்சாவது ஓப்பன் பண்ணுவாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அக்ஷய திருதியை வருது. தங்கம் என்னதான் ராக்கெட் விலையில ஏறிக்கிட்டே போனா கூட அக்ஷய திருதி அன்னைக்கு ஒரு குண்டுமணி தங்கமாச்சும் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் நிறைய பேர் நினைக்கிறவங்க இருக்காங்க. அவங்க அன்னைக்கு காசு எப்படி இருந்தாலும் இல்லைனாலும் போயிட்டு ஒரு சின்ன தங்கமாச்சும் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நகை கடையில போயிட்டு குவிவாங்க. அதுக்காக தான் இப்போ ஏப்ரல் மாசத்துல வந்து நிறைய நகை கடைகள் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஓப்பன் பண்ணும்போது ராமநாதபுரத்துல கிரண்குமார் சார் வந்துட்டு செய்தியாளர்கள் கிட்ட என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நீங்க கேட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கும் நாங்க நகை வாங்க போனதுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்றத நான் உங்களுக்கு விரிவா சொல்றேன். முதல்ல இந்த ஆடியோ கிளிப்பை கேளுங்க.
வணக்கம். இப்போ ராம்நாட்டில் வந்து ஆல்ரெடி பத்து வருஷம் முன்னாடி ஒரு கடை இருந்துச்சு பஜாரில், மார்க்கெட்டில். அப்போது அந்த டைமில் அந்த சைஸ், கடை சைஸ் வந்து அந்த டைமில் அது ஓகே, பெரிய சைஸ் தான் நினச்சோம். இப்போ வந்து க்ரௌடு, நம்ம கஸ்டமர் ஜாஸ்தி ஆகிட்டு இதனால் வந்து பார்க்கிங் வசதி இல்லை அங்கே மெயினாக. அதனால் இப்போ ஒரு ரயில்வே என்ன ரோடு, ஆ ரயில்வே ஃபீடர் ரோட்டில் ஒரு பெரிய கடை ஆரம்பிச்சிருக்கோம். கோல்டு, டைமண்ட், சில்வர் எல்லாமே வச்சுருக்கோம். Platinum, car parking, super car parking இருக்குது. ஸோ இப்போ அதுக்காக தான் இது ஒரு நாலு மாதமாக அர்ஜென்ட்டாக ரெடி பண்ணிட்டோம். நாலு மாதம்ல ரெடி பண்ணிட்டோம் ஷோரூமு. ஸோ இன்றைக்கி தான் இது அறுபதாவது ஷோரூமு. ஸோ அந்த ஓல்டு ஷோரூம் வந்து இனியில் வந்து க்ளோஸ் பண்ணுறோம். அது க்ளோஸ் பண்ணி திருப்பி ஹேண்ட் ஓவர், வாடகைக்கு தான் இருந்துச்சு அது. ஸோ அது ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். ஆஃபர் இருக்குது, two to three percent offer இருக்குது. டைமண்டில் ஆறாயிரம் கம்மி இருக்குது. எல்லாமே ஆஃபர் வந்து இப்போ யாருக்கு என்ன ஆஃபர் போயிட்டு தான் இருக்குது. ஸோ டிவியில் என்ன ஆஃபர் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அதையும் எல்லா இடத்துலையும் இருக்குது, எல்லா இடத்துல தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கானா. என்ன சொல்லுங்கண்ணா?
புது கடைக்கு ஏதாவது புதுசு ஆஃபர்?
ஆமாம் இருக்கேண்ணா, கண்டிப்பாக ஆஃபர் இருக்கு. நீங்கள் வாங்குங்க, இப்போ ஆஃபர் தெரியும் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கேம்மா. நான் நாலாம் தேதி, நெக்ஸ்ட் மே நாலாம் தேதி இருக்கும். அண்ணா அக்ஷய திதி வேறு வருது இல்லை, அதனாலம்மா.
நகைக்கடைகளில் சார்
ஆமாம், எல்லாமே புது stock, total new stocks, new items, new design. அது டெய்லி அதுக்கேன்னு சொல்லி ஒரு நூற்றம்பது பேர் டிசைனரே இருக்காங்க. ஸோ எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். நான் தான் சொல்லுவேனே, நீங்கள் வாங்க Lalitha Jewellery வாங்க, எஸ்டிமேட் ஸ்லிப் எடுங்க, ஃபோட்டோ எடுங்க, நாலு கடையில் நாற்பது கடையில் நீங்கள் போய் கம்பேர் பண்ணுங்க, எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே வாங்கிக்கோங்கன்னு சொல்கிறேன். நான் ஒரு நாள் கூட லலிதாவில் வாங்கன்னு சொல்லலை, நீங்கள் கம்பேர் பண்ணுங்க. ஏன்னா காசு யாருக்கும் சும்மா வரல
சார் நகைக்கடைகள்லையே
ஐயா. இப்போது நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நான் வந்து சப்போஸ் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வந்து ஒரு நடிகரையோ நடிகரையோ யாரோ கூட்டிகிட்டு வந்தான்னு வச்சுக்கோங்க, அவருக்கு ஒரு ஏதோ ஒரு பெரிய அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும். அந்த அமௌண்ட் யார் கடை வாங்குறது? மக்கள் கடை தான் வாங்கணும், கஸ்டமர் கடை தான் வாங்கணும். ஏற்கனவே நம்ம கம்மியாக சேதாரமில் கொடுக்குறோம், கஸ்டமருக்கு காசு மிச்சமாகணும். ஸோ இப்போ நான் நான் எதுவுமே காசு வாங்கலை, Lalitha Jewellery ஃப்ரீயாக பண்ணுறேன் நான். ஸோ அந்த காஸ்ட் அந்த காஸ்ட் வந்து நான் Lalitha Jewelleryக்கு ஏற்றலை. அதனால் அந்த பெனிஃபிட் வந்து எல்லா கஸ்டமருக்கு இருக்குது. சார் நான் இன்னைக்கு டிஷர்ட் போட்டிருக்கேன்னா கூட அது கஸ்டமர் உள்ளது, நீங்கள் உள்ளது தான். நீங்கள் இங்கே வாங்குறனால தான் நான் இந்த டிஷர்ட் போட்டிருக்கேன். இந்த வாட்ச் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், விளம்பரத்தில் சொல்லியிருக்கேன், ப்ரெஸ் மீட்டில் சொல்லியிருக்கேன், இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன். இந்த எல்லாமே நீங்கள் கொடுத்தது தான். நான் வெறும் நாற்பத்தி எட்டு கிராம் தான் ஆரம்பித்தேன் லைஃப், தெரியுமே, ஏற்கனவே தெரியும்.
உங்க உங்க பூர்வீகம் எங்க சார்?
நான் நெல்லூர், நெல்லூர் அந்த எங்கே கம்மியாக இருக்கு அங்கே வாங்க சொல்கிறேன். இல்லை இல்லை ஐயா ஐயா நான் அப்படி சொல்கிறேன், எங்கே கம்மியாக இருக்கு அங்கே வாங்க சொல்கிறேன்.
குறைவாக இருந்தால் இல்லை, குறைவாக இருக்க அங்கே வாங்க அப்படிங்கிறீங்க.
ஆ ஆமாம்,
எல்லா கடைகளை விட நம்ம கடை குறைவுங்கிறது மாதிரி ஒரு
ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்கனால சொல்கிறேன். நம்ம ஏற்றி இறங்குறது அந்த சிஸ்டமே கிடையாது. இங்கே யார் வந்தாலே, பெரிய பெரிய ஆஃபீஸர் வந்தாலே, பெரிய மினிஸ்டர் வந்தாலே, ஒரு ஆட்டோக்காரன் வந்தாலே, யார் வந்தாலே ஒரே ரேட்டு தான், ஒரே இதுதான். டிஸ்கவுண்ட் ஒன்றா டிஸ்கவுண்ட், இல்லைன்னா இல்லை. நம்ம சிஸ்டமில் வந்து எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஓகே, வணக்கம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அவர் பேசுனதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. அவர் பேசுனதை கேட்டாலே நமக்கு சரி அந்த கடையில் போயிட்டு வாங்கி தான் பார்க்கலாம் என்ன தான் நடக்குது அப்படின்றாப்புல தோணும். ஆல்ரெடி லலிதா ஜுவல்லர்ஸில் நான் போயிட்டு நிறைய நகைகள் வாங்கியிருக்கேன். எனக்கு வந்துட்டு அங்கே ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்டாக இருந்துச்சு தான். அதனால் பார்த்தீங்கன்னா நான் பார்கவிக்கு நகை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஆரம்பத்துலேயே சொல்லியிருந்தேன். அன்னைக்கு வந்து நானும் போயிட்டு லலிதா ஜுவல்லர்ஸில் நகை எடுக்கலாம் அப்படின்ற சூழ்நிலையில் என்னால் போக முடியல அப்படின்றதுனால நான் வந்துட்டு எங்கள் அக்கா கிட்டேயும் மாமா கிட்டேயும் சொல்லி, நீங்கள் போயிட்டு அந்த கடையில் பாருங்கள் மாமா, பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு எஸ்டிமேட் ஸ்லிப்பு வாங்கிக்கங்க, வாங்கிக்கிட்டு நீங்கள் வேறு எந்த கடையில் உங்களுக்கு பிடிக்குதா இல்லையான்னு பாருங்கள். எனக்கு Lalitha Jewellery ஓகேவா இருந்துச்சு, அதனால நான் நகை வாங்கினேன். ஆல்ரெடி அவங்களுக்கு அந்த மாதிரி சொல்லி நான் வந்துட்டு ஒரு மூணு பவுனு முறுக்கு சரடு வாங்கி கொடுத்தேன். அது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஆறு மாதத்துலேயே அறுந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போவே பார்த்தீங்கன்னா நான் நீ சொல்லி தான் லலிதா ஜுவல்லர்ஸில் போயிட்டு வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை கொண்டு போயிட்டு இப்போ நகை வாங்கினா அதே கடையில் தான் அவங்க கொடுத்து மாற்றினாங்க. அப்போ வந்து அந்த நகை வந்துட்டு தரம் வந்துட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னு எங்கள் அக்கா என்கிட்ட சொன்னாங்க. நீ ஆரம்பத்துலேயே அதை என்கிட்ட சொல்லியிருந்தேன்னா நம்ம அப்போவே கடையில் போய் கேட்டிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டிருந்தேன். ஆனால் அவங்க நகையை மாற்றும் போது என்கிட்ட சொல்லலை. மாற்றிட்டு ஒரு ஆறு ஏழு மாதம் கழிச்சுட்டு தான் என்கிட்ட இதை சொன்னாங்க, எனக்கு Lalitha Jewellery செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இதோ அஞ்சு ஆறு வருஷம் ஆயிடுச்சு அந்த முறுக்கு சரடு மாற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா சரி நகை நாங்களும் அவ அவளுக்கு வந்துட்டு முறை செய்யணும் அப்படின்றதுனால நாங்கள் வந்து ரெண்டு பவுன் நெக்லஸ் எடுக்கலாம் அப்படின்ட்டோம். அவங்க வந்து மூணு பவுன் ஆறு அந்த மாதிரி ஒரே செட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால நான் இந்த கடையில் எடுக்க போகிறேன், அதனால நீங்களும் வரதுன்னா ஒரே செட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட சொன்னேன். அப்போ போயிட்டு நீங்களே பாருங்கள், நான் வந்துட்டு என்னால் இப்போ வர முடியாத சூழ்நிலைனால நான் காசு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு போட்டுடுறேன், எவ்வளோ ஆகுதோ நீங்கள் போய் டிசைன் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பாருங்கள். அந்த ஒரு கடையில் பார்க்க தேவையில்லை, ரெண்டு மூணு கடையில் பாருங்கள், உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடையில் வாங்கிக்கோங்க. அதுக்கு முன்னாடி லலிதா ஜுவல்லர்ஸில் போயிட்டு அவங்களே சொல்லியிருக்காங்க, எஸ்டிமேட் ஸ்லிப்பு வந்து வாங்கிட்டு போய் நீங்கள் வந்து மற்ற கடைகளை கம்பேர் பண்ணிட்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னேன். அதனால அவங்க பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ஒரு பத்து பத்தரை மணி இருக்கும் அந்த கடைக்கு போகும்போது காலையிலேயே போயிட்டாங்க. போயிட்டு இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச நகையை பார்த்துட்டு அதனோட எஸ்டிமேட் ஸ்லிப்பு கேட்டாங்க. அதை கேட்டதுக்கு அவங்க வந்துட்டு எஸ்டிமேட் ஸ்லிப்பு தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், காலையில் நீங்கள் தான் முதல் கஸ்டமரு, அதனால் நீங்கள் வந்ததுக்கப்புறம் எஸ்டிமேட் ஸ்லிப்பெல்லாம் கொடுக்க முடியாது, வந்ததும் நீங்கள் நகை வாங்குறதுனா வாங்கிக்கோங்க, எஸ்டிமேட் ஸ்லிப்பு தரவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு வந்து அந்த நகை கடையில் ஏற்கனவே ஒரு முறுக்கு செயினால் ப்ராப்ளம், நான் சொல்லி தான் அவங்க அந்த கடைக்கு போனாங்க. அவங்க இந்த மாதிரி எஸ்டிமேட் ஸ்லிப்பு தர முடியாது அப்படின்னு சொன்னதும் அவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, பார்த்துருந்த நகையை வேஸ்டேஜ் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வெளியில் வந்துட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து சரவணா சரவணா ஜுவல்லர்ஸில் தான் போயிட்டு அந்த ஹாரமும் நெக்லஸும் அடுத்து அவங்க பார்த்தாங்க. அந்த ச அந்த ஜுவல்லரி அவங்களுக்கு பிடிச்சும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த நகை கடையிலேருந்து வெளியே வந்துட்டு அவங்க என்கிட்ட கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உன் பேச்சை கேட்டு எப்போல்லாம் நான் லலிதா ஜுவல்லர்ஸில் போகிறேனோ அப்போல்லாம் எனக்கு அந்த கடையில் செட்டே ஆக மாட்டேங்குது, இன்னொரு வாட்டி நீ என்கிட்ட லலிதா ஜுவல்லர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவே சொல்லாத, நீ ஆச்சும் உன் லலிதா ஜுவல்லர்ஸ் ஆச்சும் உன்னோட வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாப்புல என்கிட்ட பேசியிருந்தாங்க. இவர் பேசுறத சொ கேட்டுட்டு நம்ம ஒருத்தவங்களுக்கு ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படின்னா சொன்னால் நமக்கும் அசிங்கம், அந்த கடைக்கும் தாங்க சேர்த்து அசிங்கம் அப்படின்றாப்புல எனக்கு தோணுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு வேற யாருக்கும் வந்துட்டு அந்த கடையை ரெஃபர் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணேன். நமக்கு வேணும்னா நம்ம போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு எனக்கு தோணிட்டு இருந்தது. அது மட்டும் இல்லாமல் அவர் வந்து அந்த இந்த வீடியோ நான் எதுக்காக போடுறேன் அப்படின்னா, இந்த இவர் இந்த ப்ரெஸ் மீட் வைக்கிறதுக்கு முன்னாடியே நாங்கள் இந்த நகையை வந்து வாங்கிட்டோம். இவர் இந்த ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது கண்டிப்பாக இந்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. அதனால தான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இவர் ஆட்டோக்கார் வந்தாரும் மினிஸ்டர் வந்தாரும் எல்லாருக்கும் ஒரே ரூல்ஸ் அப்படின்னு சொல்கிறவர். இவங்க மட்டும் எப்படி சாங்கியம் பார்ப்பாங்க? காலையில் போனாக்கா வந்துட்டு எஸ்டிமேட் ஸ்லிப் கொடுக்க மாட்டேன், ஈவினிங்கு விளக்கு வச்சதுக்கு மேலே போனாக்கா எஸ்டிமேட் ஸ்லிப் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா அது மட்டும் இவங்களுக்காக மட்டும் ரூல்ஸ் சேஞ்ச் பண்ணுறாப்புல எனக்கு தோணி இருந்தது. அதுக்காக வந்துட்டு கண்டிப்பாக இந்த வீடியோ நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றது கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
அதுக்கு நான் எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அவங்க சரவணா ஸ்டோர்ஸில் சரவணா ஜுவல்லர்ஸில் வந்து நகை வாங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அங்கேயும் அவங்களால வாங்க முடியல. அது ஏன் அப்படின்னாக்கா ஜிபேல வந்துட்டு அவங்களால பேமெண்ட் கொடுக்க முடியாத ஒரு சில சூழ்நிலையினால நாளைக்கு வந்து நகை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்புறம் ஊருக்கு போனதுக்கப்புறம் நாங்கள் எப்பயும் வாங்குற அந்த ஜுவல்லரி ஷாப்பில் போய் ஒரு வாட்டி விசாரிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே நகை கடைக்கு போனோம். போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த வேஸ்டேஜை விட இங்கே இருக்கிற வேஸ்டேஜ் எங்களுக்கு ரொம்பவே கம்மியாக இருந்துச்சு. அதனால சரி வேஸ்டேஜும் கம்மியாக இருக்குது, நமக்கு பிடிச்ச டிசைனும் அவங்க செஞ்சு தரேன் அப்படின்னு சொன்னதுனால நாங்கள் இந்த கடையிலேயே அந்த நகையை எடுத்துகிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோவை நான் எதுக்காக அப்லோட் பண்ணேன் அப்படின்றதையும் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்துக்களையும் கண்டிப்பாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் என்னெல்லாம் உங்ககிட்ட பரி பகிர்ந்துக்க முடியும் அப்படின்றத நான் தெரிஞ்சுக்க முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களோட வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.